சாப்பிட்ற பொருளுக்கான எல்லாமே ஆரோக்கியமான பொருள். இதுவும் கல்லுச்சட்டி தான். ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிரைண்டரு, மிக்சி அதெல்லாம் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அம்மிக்கல், உரல் அதெல்லாம் தான் நம்ம வீட்டில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரில் பேன் பார்ப்போம். நம்ம மலையாள சட்டி பார்த்தீங்கன்னா 7 குழியிலேருந்து 36 குழி வரையும் இருக்கு. தோசை நம்ம குட்டி குட்டியாக சுட்டு கொடுத்து பசங்கிட்ட இது பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல பார்த்தீங்கன்னா ஸ்டார் இருக்கும், ரவுண்ட் ரவுண்டா இருக்கும். கல் சட்டியில வந்து எல்லா வகையான குழம்பும் நம்ம வெங்கல தோசைகள் கூட இருக்குது. ஜாங்கிரி தவாய், அந்த ஜாங்கிரி பூந்தி இதெல்லாம் வந்து பாஷா பாய் மாதிரி எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்ற மாதிரி இந்த கடாய்க்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா பவுல். இப்போ நம்ம வீட்டுல பவுல் இருக்கும் இல்லையா, இப்போ இந்த பால், தயிர், டீ கப்பு ஹேண்டிலோட எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம கொட்டாங்குச்சிலேயே வந்து ஃபோக் ஸ்பூன் செஞ்சிருக்காங்க. உருளைக்கிழங்கு சுத்தி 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 ஸ்ப்ரிங் மாதிரி செஞ்சு வச்சு குச்சியில சாப்பிடுவோம் இல்லையா, இது ஒன்று நீங்க வாங்கி வச்சிட்டீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. இது வந்து தேங்காய் உடைக்கிறது. தோசைகள் பார்த்தீங்கன்னா பன் பரோட்டா இல்லையா, 40 சைஸ் கடாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம போரூர்ல இருக்க வசந்தன் கோ கிட்ட இருக்க KTS kitchen home needs அதுக்கு வந்து அப்படியே கடைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக சுற்றி பாருங்க, எவ்வளோ பொருள் இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். எப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தாளிப்பு கடாய், தாளிப்பு கரண்டின்னு கூட சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக தாளிச்சிக்கலாம். இப்போ வேற என்ன கூட இது மாதிரி சின்னதாக கிரேவி மாதிரி செய்யணும்னா கூட இதில் நம்ம செஞ்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350. இது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது நீங்கள் வேணும்னா ஃபோட்டோ பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க இந்த நம்பர், சரிங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா குத்துக்கல் நல்லா வெயிட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நம்ம நார்மலாக வீட்லேயே பண்ணுவோம் இல்லையா, அது வீட் யூஸ் தான். ஸோ இதுலேயும் சைஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. இது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650லேருந்து 750 அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா பார்த்துக்கோங்க. இதுவும் அதே தான். இது வந்து ஸ்டீலில் பார்த்தீங்கன்னா அது கல், இது ஸ்டீல். இது மினி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இதுலேயும் வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பித்தளை தட்டு சாப்பிட்றதுக்காக இது வந்து சாப்பிடலாம், இதில் போட்டு சாப்பிடலாம், இல்லை சாமிக்கு படைக்கலாம். இது ஓம் குண்டா. வீட்டில் நம்ம சின்னதாக சாமிக்கு பூஜை பண்ணுவோம் இல்லையா, இதில் போட்டு நம்ம சும்மா சாம்பிராணி மாதிரி பூஜை பண்ணுறதுக்காக ஓம் குண்டா எல்லா சைஸ்லையுமே வச்சிருக்காங்க இவங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஈய பாத்திரம், இதில் வந்து நம்ம சாமிக்கு படைப்பாங்க இல்லையா. சாமி இப்போ வந்து திருவிழா அப்படின்னா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் வச்சுக்கிறது, பருப்பு வச்சுக்கிறது, சம்திங் எல்லாமே இதில் வச்சிங்கன்னா கொஞ்சம் பியூரா ஆர்கானிக்கா அந்த மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அயன் பாக்ஸ் இருக்கு. ஸ்டீல்லையும் வச்சிருக்காங்க, பித்தளையிலையும் வச்சிருக்காங்க. அப்படியே இது தட்டு, இதுவும் அங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் சாப்பிட்ற தட்டு, இதுவும் சாமிக்கு எதுனா எப்படி வேணா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 10லேருந்து 310 ரூபாலேருந்து நிறைய ப்ரைஸ். இது சைஸும் நிறைய சைஸ் வச்சிருக்காங்க அவங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டு. இது பார்த்தீங்கன்னா தோசைக்கல், பேன் கல். நம்ம பேன் சாப்பிடுவோம் இல்லையா, பேன் அந்த மாதிரி பேன் ஊற்றி வச்சுக்கலாம். நார்மலாக அந்த ஆம்லெட் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து நிறைய சைஸும் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 750. ஸோ இதுலேருந்து நிறைய வச்சிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஜலிக்கிற கடை இப்போ வந்து போட்டுப்பாங்க இல்லையா, போட்டு இப்படி இப்படி ஜலிப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தட்டு இது. இது எதுவும் எல்லா சைஸ்லேயும் வச்சிருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபாலேருந்து எவ்வளோ வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? 600 ரூபாலேருந்து எவ்வளோ 1500 ரூபா அப்படி இப்படி வச்சிருப்பாங்க. இதுல பார்த்தீங்கன்னா அப்படியே தோசைக்கல் எல்லாமே வந்து நம்ம தோசை, இது பிளைன் கல், இதுவுமே பிளைன் கல். இது பிளைன் வந்து கொஞ்சம், அதாவது கொஞ்சம் உள்ள வாங்கிருக்கும். இது பார்த்தீங்கன்னா மேலே பிளைனாக இருக்கும், இது கொஞ்சம் உள் வாங்கியிருக்கும். இது மொட்டை கல், அதாவது இங்கிலீஷ் சொல்லணும்னா பிளைன் கல், தமிழ்ல சொல்லணும்னா மொட்டை கல்லுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுவும் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்சம் இதுவும் தோசைக்கல் தான். இதோட இது சின்ன சைஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 800லேருந்து 700க்குள்ள இருக்குது. இதே வந்து நம்ம மொத்தமாக இப்போ வந்து இப்போ ஒரு தோசைக்கல் பார்த்தீங்கன்னா வீட்டில் வாங்குற மாதிரி இருக்கும். இதே மொத்தம் வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் அவங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி இங்கே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் இருக்கு பார்த்தீங்கன்னா சொப்பு சம்மா மாதிரி இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ வந்து பெருசாக வச்சிருப்போம் இல்லையா, அம்மிக்கல் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த கல் தான் இப்போ என் கல். இப்போ அம்மிக்கல் இப்போ என் கையில் எதுக்கு இருக்குன்னா, இப்போ ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிரைண்டரு மிக்சி அதெல்லாம் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அம்மிக்கல் உரல் அதெல்லாம் தான் நம்ம வீட்டில் இருக்கும். அது எதுக்காகனா கையிலேயே மாவாட்டிக்கிறதுக்கும் சட்னி அரைக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இது வந்து இந்த சைஸ் எதுக்குன்னா, இப்போ நம்ம ஒரு சில வீட்டிலலாம் இப்போ அது கிரைண்டரு மிக்சிலாம் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் எங்கே எங்கே போயிடுச்சு தெரியாது. ஒரு சில பேர் பாரம்பரியமாக இருக்கவங்களாம் இப்போ வச்சிருப்பாங்க. இந்த அம்மிக்கல் உரல் இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து வச்சுக்கிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதுக்கோசமாக இதை வந்து வாங்கி வச்சுக்கலாம். இது இப்போ இதுலேயே பெரிய சைஸும் இருக்குது, அதுவும் ஆர்கானிக் தான். நம்ம இப்போ மிக்சி கிரைண்ட்லாம் வேணாம், எதுக்கு நம்மளுக்கு இப்போ வீட்லயே சமைச்சிக்கலாம் வீட்லயே அரைச்சிக்கலான்றப்போ அப்படி இருக்கவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி பெரிய சைஸ் வச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன், இப்போ நம்ம கிச்சன்லாம் ஃபுல்லாக மாடர்னாக வச்சிருப்போம் இல்லையா. ஸோ அந்த இடத்துல பேஸ்ட் போட்டு குயிக் பேஸ்ட் போட்டு அதை போய் ஒட்டி அதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம ஆர்கானிக்காக இருக்கும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 750லேருந்து 1000 மேலே நல்லா இருக்குது பார்த்தீங்கன்னா. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா உரல், அதான் சொன்னேன் இல்லையா, அது அம்மிக்கல், இது உரல். நம்ம மாவாட்டுறது, சும்மா சட்னி தாளிக்கிறது எல்லாம் கையில் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இட்லி சட்டி, தவா, இங்கே பார்த்தீங்கன்னா பணியார சட்டி, அதுவும் கடை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு, கையிலேயே பண்ணுறது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம கிரில் பேன் பார்ப்போம். நம்ம இதில் இந்த ஆம்லேட்டை பண்ணுறது, பிரெட் ரோஸ்ட் பண்ணுறது, சிக்கன் வறுக்கிறது, மட்டன் வறுக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பொருள் இது. அதுவும் அப்படியே உள்ள பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான். அது கைப்பிடியோட ஹேண்ட். இது வந்து ரெண்டு சைடு கைப்பிடிக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்ம தோசைகள் பிடிப்போம் இல்லையா, தோசைக்கல் அப்புறம் இந்த தவா அந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி அதுவும் கிரில் பேன் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இது நல்லா உள்ள இப்போ ஃபிஷ் டீப் ஃப்ரை, அதாவது நல்லா கொஞ்சம் ஆழமா இருக்கும். இப்போ இதுவே நல்லா எடுத்து காட்டுறேனே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கு, நல்லா ஆழமா. இதுல வந்து இந்த எண்ணெய் தெறிக்குதுன்னு பயப்படுறவங்கலாம் இப்போ பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அதனால நல்லா டீப் பேன் இது.
ஃப்ரை ஐட்டம் எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஃப்ரை ஐட்டம் எல்லாமே பண்ணிக்கலாம். இதுவும் அதே தான், இதுவும் அதே தான் பார்த்துக்கோங்க. இது வந்து 9 இன்ச்சில் 560 வரைக்கும் இப்போ ஓகேங்களா. இதுலேருந்து அதிக சைஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து எதுக்காகனா அந்த ஆப்பச்சட்டி ஓகேங்களா, இந்த கையில பிடிச்சிட்டு பண்ணுவாங்க. இது இரும்புலையும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு சுடுன்றதுனால இது பிளாஸ்டிக் கைப்பிடியும் வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பர் யூஸ். இரும்புனா சில பேர் வந்து டக்குன்னு ஞாபகம் அதில் பிடிச்சிட்டாங்கன்னா அது சுடுன்றதுக்கோசம் பிளாஸ்டிக்லேயும் வச்சிருக்காங்க. இது ஒரு குட் திங். பார்த்தீங்கன்னா இதுவும் குட்டியா பார்த்தீங்கன்னா அழகா இது அது பிளாஸ்டிக் ஒன்றும் ஆகாது.
பிளாஸ்டிக் ஒன்னும் ஆகாதா ஹீட் ஆகும்போது?
பார்த்தீங்கன்னா அடுப்புல இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி பீஸ் தான் மெட்டீரியல் தான் ஓட்டியிருக்காங்க.
மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த பணியார சட்டி பார்த்தீங்கன்னா 7 குழியிலேருந்து 36 குழி வரையும் இருக்கு. இது 7, 14 அது பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸுக்கு. கமர்ஷியல் யூஸுக்கு அவங்க 36 குழி அந்த பணியார சட்டியும் வச்சிருக்காங்களாம். இங்கே கமர்ஷியல் யூஸுக்கும் இருக்குது, வீட்டு யூஸுக்கும் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இது கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த தோசை நம்ம குட்டி குட்டியாக சுட்டு கொடுத்து பசங்கிட்ட இது பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். ஸோ பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நம்ம வந்து இட்லி தோசை அந்த மாதிரி மாவுல எல்லாத்துலையுமே நம்ம சுட்டு கொடுத்துக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சாப்பாடு வீட்டில் ஆக்கிட்டு அதுலேயே நல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதில் போட்டு சுட சுட அப்படியே வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் சாப்பிட்டாலும் ஆரோக்கியமாக இருக்கும், சூடாக கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே இருக்கும், மதியத்து வரைக்கும் தாங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தோசைக்கல்லு தான். இதுவும் வித் ஹேண்டோட. இதெல்லாம் cast iron பொருள் பார்த்தீங்கன்னா 930 அந்த மாதிரி ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு எல்லா சைஸ்லையும் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கேட்டு எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் ஓகேங்களா. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க கல் சட்டி. இந்த கல் சட்டியில் வந்து எல்லா வகையான குழம்பும் நம்ம வச்சுக்கலாம். காரமும் சரி, ஸ்வீட்டும் சரி, எல்லா வகையான குழம்பும் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணும்போது மட்டும் எப்பவுமே வந்து மண் இருக்கும். அதை நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு அதை கழுவிட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பொருளும் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்குது, இதுவும் கல் சட்டி தான். இது என்னடா வெள்ளையா இருக்குது, அது என்னடா கருப்பாக இருக்குன்னு கேட்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சீசனிங் பண்ணது. அதாவது ஃபர்ஸ்ட் இந்த கல் சட்டி இப்படி இந்த கலர்ல தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் வச்சு அதை பூசி மஞ்சத்தூள் வச்சு பூசி வெயில காய வைப்பான். காய வச்சதுக்கப்புறம் இது டேரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆனால் டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து இந்த மாதிரி சீசனிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் இது நல்லா யூஸ் பண்ண முடியும். இதை சீசனிங் பண்ணாமல் இதுல என்ன யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இப்போ தயிர், மோர், அப்புறம் இந்த புளிக்கிற ஐட்டம்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வச்சு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சாலும் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கெடாம இருக்கும். அதே மாதிரி இந்த மண் பாத்திரத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சூடு பண்ணி பொருள் ஒரு 2 மணி நேரம் ஹாட் பாக்ஸ் மாதிரி இப்போ இப்படி இருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதை வந்து சூடு பண்ணி பொருள் வச்சுன்னா ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் வரைக்கும் நல்லா சூடு தாங்குற பொருள் ஓகேங்களா. நல்லா சமைச்சு கொஞ்ச நேரத்தில் சூடாக சாப்பிடணும் போல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சூடு தாங்குற பொருள். இப்போ நம்ம அப்படியே இப்போ வந்து இதுக்கு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா அலுமினியம் கடாய். இதனால கொஞ்சம் வெயிட். இதுக்கு முன்னாடி கடாய் பார்த்தாலும் நல்ல வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏற்ற ரேட்டும் இருக்குது, பீஸ்க்கு ஏற்ற ரேட்டும் வச்சிருக்காங்க. இது அலுமினியம் கடாய். இதுவும் வந்து நம்ம இப்போ ஒரு ஏன்னா சமைக்கிற பொருள் தான். பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக ஷைனிங்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ட்ரே. நம்ம இந்த பூந்தி, மைசூர் பாக்கு எல்லாமே இதில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இதில் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. இது கீழே இருக்கிற பார்த்தமும் அந்த மாதிரி தான், எடுக்க முடியல, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ். இப்போ நம்ம பெரிய பெரிய ஹோட்டல்லாம் இப்போ வந்து சமைக்கிறாங்க இல்லையா, இதில் தான் மோஸ்ட்லி சமைப்பாங்க. அதனால கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, எடுக்க முடியல. அப்புறமா பார்த்துக்கலாம். அப்புறம் அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அலுமினிய கடாய் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி பணியார சட்டி. இதில் பார்த்தீங்கன்னா பெருசு கமர்ஷியல் யூஸ்க்காக வச்சிருக்காங்க. வீட்டு யூஸ்க்கும் இருக்கு. நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வீட்டு யூஸ்க்கும் வேணும்னா வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு, உங்களுக்கு ரீட்டைல் ரேட்டு எல்லாம் கொடுப்பாங்க. இது சைஸ் 9லேருந்து 10, 20, 30ன்னு நிறைய சைஸ் போயிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா. இப்போ நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா cast iron. இப்போ நம்ம பார்க்க போகிறது iron. பார்த்தீங்கன்னா அது அதே தான் தோசைக்கல், பிளைன் தோசைக்கல், அதுலேருந்து கொஞ்சம் இன்ச்சு கொஞ்சம் புளி தோசைக்கல், ரெக்டாங்கிள் தோசைக்கல். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வெங்கலம் தோசைக்கல், நிறைய ஐட்டம் தோசைக்கல் பார்த்தோம். இது மட்டும் புதுசாக தனியாக தொங்குது பார்த்தீங்கன்னா வெங்கலம் தோசைக்கல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெனிஃபிட்னா ஆரோக்கியமாக செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் குறையிறதுக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையை வந்து தீக்குன்னு சொல்கிறாங்க. அதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2400லேருந்து அதுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. 2400 ப்ரைஸ் சொன்னேன். ஏன்னா இவ்வளோ ப்ரைஸ் அதிகமாக இருக்குன்னு கேட்காதீங்க. இப்போ மற்ற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற இது தோசைக்கல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். யூஸ் பண்ணதுக்கப்புறம் யூஸ் பண்ண இப்போ வாங்கின மாதிரியே வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் இருக்காது. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு அதை நார்மலாக பவுட்ரு போட்டு தேய்ச்சிட்டு அதை சுத்தமாக வச்சுக்கலாம். இதே மாதிரி கலரில் வந்துடும். இது நீங்கள் வந்து 2 years 3 years use பண்ணுறதுக்கப்புறம் கடையில் எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா சேம் ரேட், நீங்கள் என்ன ரேட் வாங்குனீங்களோ அதே ரேட் தான் கிடைக்கும். ஏன்னா இது பெங்களூர் இல்லையா, ஸோ அதனால அதே ரேட் தான். இப்போ 2000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா நீங்கள் கடையில் போய் திருப்பி கொடுத்துட்டு நீங்கள் அதாவது ரீஃபண்ட் பண்ணுவாங்களே அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு பொருள் கொடுத்து இன்னொரு பொருள் வாங்குவீங்க இல்லையா அந்த ரேட்டுக்கு. ஸோ அதே ரேட் வந்து இது கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அந்த ஜல்லிக்கரண்டி, இது வந்து SS ஸ்டீலில் பண்ண அதே தான் பார்த்தீங்கன்னா அந்த பூந்தி கடை. ஓகேங்களா? இது நம்ம சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குதான். இது கமர்ஷியல் யூஸுக்கும் இருக்குது, வீட்டு யூஸ்க்கு வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இது வலைக்கரண்டி, இதுவும் வந்து எண்ணெய் கரண்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது தெரியும் காரச்சேவை பொருள், நம்ம வீட்டுக்கு யூஸுக்கும் இருக்குது, கமர்ஷியல் யூஸுக்கு வச்சிருக்காங்க. அங்கே பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ், இது 5 சைஸ், இது பார்த்தீங்கன்னா 6 சைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாங்கிரி தவாய், அந்த ஜாங்கிரி பூந்தி இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இதுலயும் எல்லா வகையான வந்து குழம்பு அதுவும் ஃப்ரை பண்ணிக்கலாம், எல்லாமே இதையும் பண்ணிக்கலாம். அப்படின்னா இது வந்து ஹேண்ட்மேட், இதுவும் கையிலேயே பண்ண கடாயா. இது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக யூஸ் பண்ண முடியாது, மற்ற கடையெல்லாம் யூஸ் பண்ணிடலாம். இது டேரெக்டாக யூஸ் பண்ணி இது பழகணும். இப்போ நம்ம ஒன்ஸ் பண்ணும்போது இதை வந்து நல்லா ஆயிலி ஒரு ஒரு வாட்டியும் ஃப்ரை பண்ணும் போதும் ஒரு ஒரு வாட்டி எதனா சமைக்கும் போதும் ஒரு எண்ணெய் மாதிரி தடவி ஓரமாக வச்சிங்கன்னா திருப்பி எடுத்து சமைக்கும் போது அந்த ஒரு எண்ணெய் பிசுக்கு அந்த துருத்துரு இதெல்லாம் எதுவும் இருக்காது. இதுக்கு நம்ம பாஷா பாய் மாதிரி எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்ற மாதிரி இந்த கடைக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா கர்நாடகா கடை. ஸோ பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம்லாம் முச்சாச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கேக் செய்யறது, நம்ம வீட்டிலேயே கேக் செஞ்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இதுவும் அதே தான், நம்ம வீட்டில் அந்த கேக் செய்யறது, அந்த பெருசாக பெரிய கேக் செய்வோம், பிளெயின் கேக் செய்வோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இதுவும் கப் கேக் செய்யறது, நம்ம வீட்டில் சின்ன சின்ன பசங்களுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கப் கேக் செய்யறது.
இதுவும் பார்த்தீங்கன்னா சூப் செய்யறது. நம்ம வந்து வீட்டில் பாத்திரத்தில் வந்து சூப், அந்த காளான் சூப்பு, மஷ்ரூம் சூப்பு, எல்லா வகையான சூப்பு வச்சுக்கலாம். இதுலேயும் நம்ம சமைக்கும் போது அந்த பாத்திரத்துல அந்த ஒட்டுறது, இந்த பாத்திரம் அந்த பண்ணும் போது அந்த இதுவே வந்து இதுவாகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் இதுல எதுவுமே இருக்காது. இதுலேயும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஐட்டம், பீச்சில் போனால் உருளைக்கிழங்கு சுற்றி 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 ஸ்ப்ரிங் மாதிரி செஞ்சு வச்சு குச்சியில் சாப்பிடுவோம் இல்லையா? இது ஒன்று நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, வாங்கி வச்சிட்டிங்கன்னா வீட்டில் உங்களுக்கு எப்போ தோணுதோ கீழே போய் கடைக்கு போயிட்டு உருளைக்கிழங்கு வாங்கி வந்து நீங்களே வறுத்து சாப்பிட்டுக்கலாம். அதனால இது வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ அப்படியே இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 ஆகுது.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ ஆகுது?
950லேருந்து இதுக்கு சின்ன சைஸ் வச்சிருப்பாங்க, பெரிய சைஸ் வச்சிருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டில் தேங்காய் உடைக்கிறது நம்ம. இது பார்த்தீங்கன்னா என்னடா பாத்திரத்துக்கு நடுவில் நீட்டி நிற்கிதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து தேங்காய் உடைக்கிறது. நம்ம வீட்டில் தேங்காய் பூ வந்து அப்பா இல்லை தம்பி யாருன்னா உடைக்க சொன்னோன்னே எங்கன்னா போய் தரையை தேடினு இருப்போம், இல்லைன்னா கத்தி தேடினு இருப்போம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது சின்ன பிளேட் மாதிரி, இது தரையில வச்சு நம்ம தேங்காய் அப்படி மேலே தூக்கி வச்சோன்னா ரெண்டா உடஞ்சிரும். அந்த மாதிரி இப்போ வீட்டில் வந்து ஈஸியாக வேற எங்கேயும் போய் தேட தேவையில்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 310, 310 ரூபாலேருந்து அது வச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், நம்ம பார்த்த மாதிரி ஃப்ரை பேனு. இப்போ வந்து சின்னதாக இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் சைஸ் இருக்குது. இதுவும் நம்ம எல்லாம் மல்டி யூஸ் தான், சாப்பிட்ற பொருள் எல்லாம் இதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேட்பீங்க, இவ்வளோ பொருள் பார்த்ததுக்கு வந்து இப்போ எதுவுமே தெரியாதவங்க வந்து கேட்பீங்க, எல்லாமே தெரிஞ்சுட்டு வந்து கேட்பீங்க. ஸோ இந்த பொருள்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா இப்போ கடையில் இருக்கவங்களே உங்களுக்கு எல்லாமே கைட் பண்ணுவாங்க. இந்த பொருள் எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம அந்த பக்கம் அப்படி பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சிலேயே எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க. கொட்டாங்குச்சிலேயே மரத்துலேயே செஞ்ச பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா பவுல். இப்போ நம்ம வீட்டில் பவுல் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த பால், தயிர் இதெல்லாம் வந்து சூப் குடிக்கிறது எல்லாமே வந்து நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆர்கானிக் மாதிரி வரும், சூப்பர் எல்லாமே. இப்போ நம்ம வந்து சாப்பிட்ற பொருள்லேருந்து தயிர் சாதம் கூட பசங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ வந்து ஆரோக்கியமாக செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். நம்ம இதில் எடுத்து வச்சோன்னா அந்த மாதிரி பார்க்கவே வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒரு ஆர்கானிக். நம்ம தென்னை மரத்துலேருந்து அந்த தேங்காவை எடுத்து இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு கிராமத்துல வந்து இதை செய்யறதுக்குன்னே இருக்காங்க. ஸோ இது நம்ம வந்து தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம வேலை கொடுத்த மாதிரி ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம வெளிநாட்டுல இருந்து இறக்க வேண்டியதா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து அவங்க நம்மளுக்கு நம்ம ஆளுங்கள் எப்படி நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம எப்படி நம்மளை பசங்களை பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி அவங்க நம்மளை பார்த்துப்பாங்கன்ற மாதிரி இது வந்து தென்னை மரத்துலேயே அந்த தேங்காயை வந்து உரிக்கும் போதும் அந்த தேங்காயை உரிச்சதுக்கு அப்புறம் ரீயூஸ் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா இப்போ சைஸுக்கு ஏற்ற ரேட்டு, ஓகேங்களா? 120லேருந்து 200க்குள்ளே இருக்குது. இது சின்ன, இதுலேயும் சின்ன சைஸே கேட்டிங்கன்னா சின்ன சைஸும் கொடுப்பாங்க, பெரிய சைஸும் கேட்டிங்கன்னா பெரிய சைஸும் கொடுப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா டீ கப்பு நார்மலாக எல்லாத்துக்குமே வந்து கிளாஸ் குடிப்போம் இல்லையா? அப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சிலே பார்த்தீங்கன்னா மோல்டு பண்ணி ஷைனிங் பண்ணி நல்லா பாருங்க, ஷைனிங் பண்ணி அந்த டீ கப்பு ஹேண்டிலோட எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து காலையில எழுந்துச்சு இதில் டீ குடிச்சிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா புட்டு செய்யறது.
நம்ம வீட்டில் அந்த புட்டு செய்வாங்களே கொட்டாங்குச்சியில செய்யுது. இதுவும் இதில் செஞ்சால் நல்லா ஆர்கானிக்காக எல்லாம் வந்து நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட வேண்டிய பொருள் இதெல்லாம். ஓகேங்களா? இதுலேயும் நம்ம புட்டு செஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா அதே தான் அங்கே பார்த்தது தான் இப்போ அங்கே இங்கே அடுக்கி வச்சிருக்காங்க கொட்டாங்குச்சி. இதுவும் அதே தான். நம்ம பவுல் பார்த்தோம் இல்லையா, அதில் பவுல் சூப் பவுல் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்காது. இதில் வந்து இதை கொடுத்துருக்காங்க பிளேஸ் பண்ணால் இப்போ வந்து கீழே இப்படி சாயாமல் இருக்காதா. இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ஃபோக் ஸ்பூன் இப்போ நம்ம ஸ்டீலில் இருக்கு இல்லையா, அதே மாதிரி மரத்தில், அதாவது நம்ம கொட்டாங்குச்சிலேயே வந்து ஃபோக் ஸ்பூன் செஞ்சுருக்காங்க. இதுவும் நல்லா ஆர்கானிக்கான பொருள். அப்படியே நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அச்சு முறுக்கு செய்யறது. இது சிங்கிளாகவும் வச்சிருக்காங்க. இந்த நிறைய இப்போ நாலஞ்சு சேர்த்து இப்போ ஒரே டைம்ல ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி நாலஞ்சு சேர்த்து பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இதுல சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரை இருக்குது. நீங்க வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸ்ல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா அவங்க கண்டிப்பா எடுத்து கொடுப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுலேயே நம்ம கொட்டாங்குச்சியில இப்போ வந்து சூப் பவுலு இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, கிக் பவுலு அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம கரண்டி, தோசை கரண்டி, நம்ம வந்து தோசை கரண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு இந்த கிண்டுறதுக்கும் சாப்பாடு அள்ளி போறதுக்கும் கரண்டி வச்சிருக்காங்க. பாருங்க, சாப்பாடு அள்ளி போறதுக்கும் கரண்டி இருக்கு, தோசை கரண்டியும் இருக்குது. இதுலயே வந்து குழம்பு கரண்டி பார்த்தீங்கன்னா அது பாருங்க, குழம்பு கரண்டி, சூப் கரண்டி, நம்ம வந்து கேழ்வரகு கூழ், இதெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆர்கானிக் பொருள், எல்லாம் வந்து உடலுக்கு நல்ல ஒரு பொருள். அதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக இதெல்லாம் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். இப்போ வந்து ஸ்பூன் மாதிரி, இப்போ இதில் வந்து பெரிய ஸ்பூன் நம்ம வந்து நம்ம கீரை பொரியல், இந்த பொரியல் ஐட்டம்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ ஆகுது?
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60 ரூபாலேருந்து 150 வரையும் இருக்குது அது. ஓகேங்களா? மாடலுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ டீ கப்புக்கு ஏற்ற மாதிரி, ஸ்பூனுக்கு ஏற்ற மாதிரியும் கரண்டிக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு இருக்கும். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருள் பார்த்தோம், கமர்ஷியல் யூஸ்ன்னு பார்த்தோம். கமர்ஷியல் வீட்டுக்கு தேவையான பொருள் தான் நம்ம பார்த்தோம் இப்போதைக்கு. ஆனால் கமர்ஷியல் யூஸ் நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே கமர்ஷியல் யூஸ்க்காக நம்ம பெரிய பெரிய கடைகள்லாம் நம்ம பன் பரோட்டா, இந்த தோசைகள் பார்த்தீங்கன்னா பன் பரோட்டா, பன் பரோட்டான்னு சொன்னாலே நம்ம மதுரை தான் ஞாபகம் வரும். ஏன்னா மதுரை தான் நல்லா பன் பரோட்டாலாம் சூப்பராக இருக்கும் அங்கே ரோடு கடையிலலாம். ஸோ அதனால இந்த கடை, இந்த தோசைகள் பார்த்தீங்கன்னா பன் பரோட்டா தோசைகள்னு சொல்லுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கடையெல்லாம் ஞாபகப்பட்டாலே உங்களுக்கு தான் ஞாபகம் வரும். சொல்லுங்க பாப்போம். எனக்கு வந்து சிக்கன் ரைஸ் தான் ஞாபகம் வரும்.
ஃபாஸ்ட் ஃபுட் கடை.
அது பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ், சிக்கன் ரைஸ்க்கான எல்லா சைஸ்க்கான கடாயும் வச்சிருக்காங்க கமர்ஷியல் யூஸ்க்கான. ஸோ நீங்கள் வந்து ஹோல்சேல்லையும் வாங்கிக்கலாம், ரீட்டைல்லையும் வாங்கிக்கலாம். அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் இருக்கு பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லயே நம்ம கறி வாங்கி அந்த இதுக்கேற்ற குச்சியும் கொடுத்துருவாங்க. அதை வந்து அதில் வந்து கறி நம்ம ஸ்டஃப் பண்ணி கறி போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஏற்ற ரேட். ஒரு கிலோக்கு வந்து பார்த்தீங்கன்னா 170 ரூபா வந்து ஸ்டார்டிங். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா இது 5 கிலோ இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு. இது எல்லா சைஸும் இருக்குது. இதுல வந்து ஸ்கொயர் டைப் இருக்குது, ரவுண்ட் டைப் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான். நம்ம குட்டியா வீட்டுக்கு ஹோட்டல் யூஸுக்கு இருக்குது, வீட்டு யூஸுக்கும் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்படியே உள்ள வந்தீங்கன்னா வாங்க, உள்ள வாங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டல்ஸ் நம்ம கமர்ஷியல் யூஸ்க்காக. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம முறுக்கு சுத்துறதுன்னுவாங்க. முறுக்கு நம்ம ஹோட்டலில் பெரிய சவு முறுக்கு சுத்துறாங்க இல்லையா? ஸோ அந்த அதுக்காக யூஸ் பண்ணுறது தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ் தான். பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் பார்த்தீங்கன்னா இந்த வலை கடாயின்னுவாங்களா, வலை எண்ணெய், இந்த எண்ணெய் கடாயி, பூந்தி கடாயி, அந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம இங்கே பெரிய பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா 40 சைஸ் கடாய். ஸோ அந்த கடாய் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி ஆர்டர் லாக் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இல்லைன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இன்னும் நம்ம அருவாமனை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் வந்து காய் நமக்கு நறுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபிஷ் கட் பண்ணுறது. நிறைய பேர்த்துல வந்து மீன் அந்த செதில்ல இருக்கு இல்லையா, அந்த செதில வந்து இதில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம அயன்லேயே நல்லா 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 கனமாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாக வரும். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எல்லா பொருளும் நம்ம பார்த்து முடிச்சாச்சு, எல்லாரோட ப்ரைஸும் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 லொக்கேஷன் இருக்கு. நம்ம போரூர்லேருந்து வந்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வளசரவாக்கம் வடபழனி சைட்லேருந்து வந்துருக்கலாம். எங்க இப்போ கடை எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம வசந்தன் கோ இல்லையா, போரூர்ல வசந்தன் கோ எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா வசந்தன் கோக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்ம கடை. ஓகேங்களா? KTS kitchen home needs. ஓகேங்களா? இங்கே ஹோல்சேல் இருக்கு, ரீட்டைல இருக்கு, வீடு தேவையான எல்லா பொருளும் இருக்கு இங்கே. ஸோ இங்கேருந்து நம்ம வடபழனிலேருந்து வரும்போது வசந்தன் கோ ஆப்போசிட்டு, நம்ம குன்றத்துலேருந்து வரும்போது வசந்தன் கோ ஆப்போசிட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுப்பாக்கம் பூந்தமல்லி அப்படி பார்த்தீங்கன்னா போரூர் ஜங்ஷன் இருக்கு இல்லையா, பிரிட்ஜு ஜங்ஷன் வந்துட்டீங்கன்னா ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு ஈஸி தான். ஜங்ஷன்லேருந்து ஒரு 2 கடை தள்ளி வந்தீங்கனாலே நம்ம கடை இங்கே தான். ஓகேங்களா? மற்றபடி வேற எதுவும் இல்லை. இதோட வந்து இந்த இப்போ நிறைய பொருள் பார்த்துருப்பீங்க. இந்த எல்லா பொருளையுமே வந்து உங்களுக்கு ஒரு பொருள் பிடிச்சிருக்கும். அந்த பொருள் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு நீங்கள் அந்த பொருள் எங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுவோம். அதுக்கேற்ற ரேட்டு உங்களுக்கு பெனிஃபிட் எல்லாமே நாங்கள் சொல்லிட்டோம். ஓகேங்களா? பொருள் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் கடைக்கு வந்து உங்க பொருளை பார்த்து வாங்கும்போது நல்லா இருக்கும். இப்போ வீடு கிட்ட இருக்க எங்களுக்கு அவங்க ஈஸியாக வந்துருவாங்க. எனக்கு வீடு கிட்ட இல்லைன்றவங்களுக்குலாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் பிளேஸ் ஆகிடும். ஓகேங்களா? உங்களுக்கு டன்சோலியோ இல்லை எதுலையோ வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. நீங்கள் டன்சோக்கான பேமெண்ட் மட்டும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
So okay, thank you.
Okay.